என்னமோ பழம் தின்னு கொட்டை போட்டோம் நாங்கன்னு வடிவேல் சொல்லப்போ அடிப்பார்ல, இந்த மாதிரி அவங்க பழத்தை தின்ட்டு எனக்கு கொட்டையை போடுறதில்ல. அப்படி இல்லை. வெண்டைக்காய் நம்ம வீட்டில் காய்ச்ச வெண்டைக்காய் என்ன இருந்தாலும் நம்ம வீட்டில் காய்ச்ச அது ஸ்பெஷல் தானுங்களா. அதனால் அதை இப்போ தூக்கி போட்டுறக்கூடாது, நம்ம சாப்பிட்டே தீரணும். ஏன்னா ஆர்கானிக் வெண்டைக்காய். Hi friends, in welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒன்பது ஆக போகுது. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, தேர்ஸ்டே. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் தான் வந்திருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் மாவு இருக்குது, இட்லி மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் லேசாக புளிப்பாக இருக்குது, அதில் கொஞ்சம் ரவை போட்டு கரைச்சிருக்கேன். இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன குடமிளகா பொடியாக நறுக்கிறது, பச்சை மிளகா, கருவேப்பிலை பொடியாக நறுக்கிறது, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீரகம், பெருங்காயம், இஞ்சி பொடியாக நறுக்கிறது. நீங்கள் கேரட்டு எதனா காய்கறி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து, உப்பு ஆல்ரெடி போட்டேன் நான், கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனு, கொஞ்சம் தண்ணி. இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குழி பணியாரம் தான், காரக்குழி பணியாரம் செய்கிறோம். இது வேறு டிஃபன் செய்யலாம் இருந்தால் இன்றைக்கி, பட் பார்த்தீங்களா இது திடீர்னு செய்ய வேண்டிய நிலைமையாக போச்சு. மேலே வந்து கொஞ்சம் இட்லி மிளகாய் பொடி, நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பணியாரம் இது திருப்பத்துக்கு தனியாக ஒரு ஸ்பூன் விற்கிறாங்க, அதெல்லாம் காசு வேஸ்ட், வாங்கவே வாங்காதீங்க. கத்தி இருந்தால் கூட பேக் சைடு திருப்பிக்கலாம். இப்போ எடுத்துடலாம், செவந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து தோலோட சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஒரே ஒரு விசில் குக்கரில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்னதாக ஒரு கடாய் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் போட்டிருக்கேன். இதில் வந்து சீரகம் வந்து நல்லா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். இங்கே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா கிள்ளி வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கும் குறைவாக, அதுக்கப்புறம் வந்து தனியா பவுடர் வந்து ஒரு கால் ஸ்பூனு, மஞ்சள் தூள் கொஞ்சம், சீரகத்தூள் ஒரு ஒரு பிஞ்சு, உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக. நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்குல உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையை இந்த இதில் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கேன் இந்த உருளைக்கிழங்கை போட்டுக்கலாம். இதை லைட்டாக வதக்கி வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த மசாலா பவுடரெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு, இது மீதமாக இருந்தால் கூட நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். கொஞ்சம் அதிகமாக போட்டால் கூட நிறுத்திக்கோங்க. வேறு எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பவுடரை. இப்போ வந்து இதில் இந்த பவுடரை லைட்டாக சேர்த்து விட்டுக்கலாம். நான் ரொம்ப போடலை, கொஞ்சம் நிறுத்தி தான் வைக்கிறேன். இப்போது மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப கம்மியாக தானே இருக்குது. ரெண்டே உருளைக்கிழங்கு தான். பெருசாக இருந்தால் ஒன்று, மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு. இப்போ இதை ஒன்று கவனிச்சிருப்பீங்க நீங்கள், நம்ம வழக்கமாக தாளிக்கிற தாளிப்பை நான் கொடுக்காம கடுகு உளுந்து அதெல்லாம் போடாமல் நம்ம வெறுமனே சீரகம் தான் விட்டு தாளிச்சிருக்கோம். மீதி உள்ளதையும் போட்டு, அதிகமாகலாம் இல்லை, லிமிட்டாக தான் இருக்குது. சில சமயத்தில் நான் அதிகமாக போட்டுருவேன் அவசரத்தில், அதுக்கு தான் நிறுத்தினேன். இப்போ இது கூடயே வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, சின்ன டீஸ்பூனில் போட்டால் போதும். நம்ம எவ்வளோ வச்சுருக்கீங்க சேர்த்துருக்கீங்களோ உருளைக்கிழங்கு அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் சும்மா சின்ன டீஸ்பூனில் கொஞ்சம் மொறு மொறுப்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். ரெண்டு நிமிஷம் அப்படியே பெரட்டி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். அப்படியே எடுத்து நம்ம ஒரு இதில் மாற்றி வச்சிடலாம். இது வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணுறது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம், மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன், ஒரு சின்ன டீஸ்பூனில் அரிசி மாவு, அதே ஸ்பூனில் உடச்ச கடலை ஒரே ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அவ்வளோதான். இதை அரைச்சிட்டு வந்துடலாம் தண்ணி ஊற்றி. இங்கே வந்து வீட்டில் காய்ச்ச வெண்டைக்காய் ஒரு நாலு வெண்டைக்காய் சின்ன சின்னதாக இருந்தது, அதையும் எடுத்து வைக்கணும், கட் பண்ணிட்டேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் தான் போதும், ஒரு கப் அளவுக்கு தான் செய்ய போகிறேன். அதுவே வந்து மீதமாயிடும். இப்போ வந்து இதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், அது நல்லா காயட்டும். இங்கே வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இஞ்சி, சீரகம், அப்புறம் உடச்ச கடலை, கொஞ்சமாக வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் ஒரு பாதி காஞ்ச மிளகா, கடுகு, சீரகம் கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம்.
வெந்தயம் கொஞ்சம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெந்தயம்லாம் எங்கள் அம்மாலாம் போட மாட்டாங்க, எல்லாரும் போடுறாங்கன்னு நான் அனுமதி போட்டேன். வெங்காயம் ஒன்று சின்னது கட் பண்ணி வச்சு போட்டுக்கிறேன். இப்போ இதிலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காய், கருவேப்பிலை, கொஞ்சமாக கல் உப்பு. இதை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு வெண்டைக்காய் வேக வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வேகிற வரைக்கும் இருக்கட்டும், மூடி வைக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துல வெண்டைக்காய் வெந்துடும். கொஞ்சம் மீடியம் சிம்மரில் போட்டுக்கலாம். இங்கே வந்து ஒரு சின்ன மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் பழுக்கிற மாதிரியே ஆயிடுச்சு, பரவாயில்ல. இதெல்லாம் தோல் எடுத்து தான் போடுவேன். இப்போ நான் தோலோடையே தான் போடுறது. கட் பண்ணிட்டேன். எல்லாருக்குமே மாங்காய் இருந்தால் ஒரு துண்டு சாப்பிட்டு பார்க்கணும் கண்டிப்பாக தோணும். சாப்பிடாம யாரும் இருக்க மாட்டாங்க. எனக்கு அவ்வளோ பிடிக்காது, இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்தேன். ஏன்னா புளிக்குதாங்க, லைட்டாக தான் புளிப்பு இருக்குது. வெண்டைக்காய் வெந்துருச்சா பார்க்கலாம். வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த இஞ்சி பச்சை மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக தான் வைக்கிறோம். நான் அவ்வளோ கம்மியாக தான் போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வத்தி வரட்டும், வேகட்டும். அது வேகட்டும். அதுக்குள்ளே இங்கே ஒரு சின்னதாக ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் தான் ஆயில் விட்டுருக்கேன், ரொம்ப விடலை. நம்ம வந்து மாங்காய் பச்சடி தான் செய்ய போகிறோம். சீரகம் போட்டுக்கலாம், கடுகு கொஞ்சம். நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் எண்ணெயெல்லாம் போடுறேன், சில சமயத்தில் அதிகமாக போட்டுருவேன். இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஒரு மாங்காய், சின்ன சைஸ் மாங்காய் தான், பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதுக்கு வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன், தனியா பவுடர் மட்டும் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், இதுக்கு வந்து உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். வேறு எதுவும் போடணும் அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம வெல்லம் தான் போட போகிறோம். சும்மா எல்லாத்தையும் நம்ம போட்டோம்னு வைங்களேன், வெல்லம் அதிகமாக தேவைப்படும். அது சாப்பிட வெல்லம் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக தான். கொஞ்சம் வதங்கட்டும். இதில் வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு மாங்காய் தான் எடுத்துருக்கோம் இல்லையா, சின்ன குழிக்கண்டியில் வெல்லம், வெல்லம் தூள் இது. இதில் வந்து மண்ணெல்லாம் கிடையாது. இது வந்து இது நான் பாரிஸ் வெல்லம், நான் பாரிஸ் கம்பெனி தான். நான் இன்னைக்கு எல்லாத்தையுமே மொத்தமாக போட்டேன், பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஏன்னா வெல்லம் போயிட்டு தீயை வச்சிடும் அடியில், இனிப்பு இல்லையா, இந்த மாதிரி குக்கரில் வர வைக்கிறோம். அதனால தான் நான் வெல்லத்தையும் முன்னாடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நார்மலாக பேன்லேயோ கடாயிலையோ செய்யும்போது நீங்கள் கண்டிப்பாக வெந்த பிறகு வெல்லம் சேர்க்கணும், மாங்காய் வெந்த பிறகு. இப்போ இதில் மூடிடலாம். மூடிட்டு ஒரே ஒரு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒன்றோ இல்லை ரெண்டும் போதும். விசில் வரட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் பார்க்கலாம். இங்கே வந்து வெண்டைக்காய் வந்து வந்து இது அந்த அரிசி ஊற்றின பேஸ்ட்டு இந்த மாதிரி திக்காக ஆகிடணும். இது ஒன்றும் வேகிறதுக்கு எதுவும் இல்லை, அரிசி மாவு தான். அது எவ்வளோ நேரம் வெந்திருக்கும். இப்போ வந்து ஒரு கப்பு வந்து தயிர் அடித்து வச்சுருக்கேன் சின்ன கப்பில், அதை வந்து இப்படி சேர்த்து விட்டுருக்கோம். இப்போ வந்து மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. தயிர் ஊற்றின உடனே லேசாக சூடாக உடனே ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விட்டால் தண்ணி ஆகிடும், நல்லா இருக்காது. இப்போ அப்படியே அதை பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ கூட பாருங்கள் எவ்வளோ வந்துருக்கு பார்த்தீங்களா மோர் குழம்பு. மேலே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். ஏன்னா என்கிட்ட வந்து கொத்தமல்லி எல்லாம் இல்லை, ரெண்டு நாளாக ரொம்ப விலை அதிகம், நான் வாங்கலை. அவ்வளோதான், நம்மளோட மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். மாங்காய் பச்சடி சொன்னேன் இல்லைங்களா, அதை பார்த்துருவோம். ரெண்டு விசில் வச்சுருந்தேன். வெள்ளம்லாம் போட்டுலாம் வேகாதுன்னு அப்போல்லாம் எனக்கு நான் என்ன பண்ணுவேன், வேக வச்சு தான் வெல்லம் போடுவேன். குக்கரில் வச்சா கூட. ஆனால் பார்த்தீங்களா வெல்லம் போட்டால் கூட நல்லாவே வேகுது. குழைவாக ஆகாத ஆகாமல் நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ரொம்ப குழைவாயிட்டா கூட என்ன ஆகும் பார்த்தீங்களா, புளிப்பு அதிகமாக தெரியும். அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் இன்னும் கூட சேர்க்க வேண்டியது. இது மாங்காயிலேயே கொஞ்சம் அப்படியே இருக்கும், லேசாக அந்த திதிப்பு கொஞ்சம் இருக்கும். ஓகே, ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நான் வெல்லம் ஒரு இந்த குழிக்கரண்டியில் தான் ஒன்றே ஒன்று போட்டுக்கணும். நீங்கள் இன்னும் தேவைப்பட்டால் இன்னொரு குழிக்கரண்டி கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது அப்படியே ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஏதாவது ஏர் டைட்டில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை நாலு அஞ்சு நாள் கூட இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வெளியே வச்சா ரெண்டு நாளைக்கு இருக்கும், வச்சுக்கலாம். நல்லா வெல்லம் போடணும், அப்போ தான் இருக்கும். இல்லைன்னா இருக்காது, கெட்டு போயிடும். ஒரு நாளைக்கு தான் வைக்க முடியும் வெளியே. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வத்த வச்சு எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் கூட இருக்கும், வச்சு சாப்பிடலாம். இதே மாதிரி இந்த மாதிரி மாங்காய் பச்சடி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்தோன்னே சாதம் பண்ணி சாப்பிடணும் ஆசை வருது. அவ்வளோதான், நம்மளோட மாங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து இப்போ தான் வந்து அரிசி கழுவி போட்டிருக்கேன். இது வேகம் இன்னும் ஒன் ஹவர் ஆகும். இப்போ வந்து மணி பதினொன்று தான் வச்சுருக்கேன். அது எப்படியும் பன்னெண்டு மணி ஆகும் சாதம்லாம் வெந்து வர்றதுக்கு, சாப்பிட கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் கிச்சனுக்கு வந்தேன். அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நேற்றே வந்து இந்த மோர் குழம்பும் மாங்காய் பச்சடி செய்யணும்னு ஒரு பிளான் போட்டு வச்சுருந்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா நேற்று எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, வேண்டாம் இன்றைக்கின்னு தூக்கி போட்டேன். கொஞ்சம் ஏதோ இருந்தது பழைய இதெல்லாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு செய்யலான்னு எல்லாம் காய்கறி எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டு பார்க்குறேன். எனக்கு கொஞ்சம் வயிறு சரியில்லாமல் போயிடுச்சு, செய்யலாமா இல்லை கஞ்சி வச்சு குடிச்சிடலாமாலாம் ஒரு பிளான் பண்ணிக்கின்னு இருந்து யோசனை பண்ணிக்கின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு வந்து செஞ்சுட்டேன். சரியாயிடுச்சுன்னா சாப்பிடுவோம் அப்படின்னு. இப்போ இது வரைக்கும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா செப்டோல் ஆர்டர் போட்டேன். ஃபைவ் மினிட்ஸ்க்கெலாம் வந்துடுச்சு. ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு, அதனால் வந்தது. இப்போ பார்த்திங்கன்னா சீஸு இது வந்து டுவெண்ட்டி ஸ்லைசஸ் இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரட் கிராமு. ஆக்சுவலாக மாதிரி இது வந்து லெக்டா கம்பெனி. நூறு கிராமே வந்து நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி இருக்குது வெளியே மற்ற கம்பெனிஸு. இது வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி வந்து ஓ த்ரீ ஃபிஃப்டி போட்டிருக்காங்க. ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸு. பட் அவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒம்பது ரூபா, two zero nine two hundred and nine rupees கொடுத்துருக்காங்க. இது லாபம் தான், ஓகேன்னு வாங்கிட்டேன். பட் எக்ஸ்பைரி டேட் வந்து உங்களுக்கு பரவாயில்ல, ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்குது. அதுதான் ஒரு டவுட், இதில் காட்ட மாட்டாங்க. ஓகே வாங்கலாம். இது அடுத்து வந்து பால் வேணுமா இருந்தது, அதுக்காக தான் போட்டேன். பட் ப்ளூ தான் கிடச்சிது, ஓகேன்னு வாங்கிட்டேன். அடுத்து வந்து இது வந்து ப்ரோபயோட்டிக்கு கர்டு, இது கொஞ்சம் வயிறு ப்ராப்ளமாக இருக்குன்னு வாங்கியிருக்கேன். மில்க் மிஸ்ட்டு இது வந்து முப்பது ரூபா கொடுத்துருக்காங்களா? முப்பதா முப்பது ரூபா போட்டிருக்காங்க. பட் எனக்கு இது வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ்க்கு தான் இது கொடுத்துருக்காங்க. எம்ஆர்பி முப்பது ரூபா. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு தேர்ட்டி த்ரீ ருபீஸ் போட்டாக்கா ஃப்ரீ டெலிவரி அப்படின்னு வந்து இருந்தது. கூட வந்து பாஸு வந்து ஒன்று ஃப்ரீன்னு வந்தது. அதுக்காக சரின்னு சொல்லிட்டு இதை போட்டேன். இது என்ன பார்த்தீங்கன்னா ஜீரோ மைதா பீஸா பேஸு. இது இதில் எத்தனை மூணு இருக்குது. இது பீஸா நம்மளே வீட்டில் பண்ணிக்கலாம், மைதா கிடையாது, வீட்டு. அதனால் சரின்னு வாங்கினேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மி தான், தெரியுதா பாருங்க. Thirty nine rupees. Best before third வரைக்கும் இருக்குது, மூணாந்தேதி வரைக்கும் இருக்குது. பரவாயில்ல, நம்ம செய்திடலாம் அதுக்குள்ளே. ஓகே, இவ்வளோதான். நாலு பொருளுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஓரு ரூபா தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? பார்த்தீங்கன்னா சமையலெல்லாம் முடிஞ்சிச்சு. நான் மறந்துட்டேன் காட்டுறதுக்கு. சாதம், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் வந்து மோர் குழம்பு, அதுக்கப்புறம் இங்கே வந்து மாங்காய் பச்சடி, அப்புறம் இங்கே வந்து மாம்பழம், அப்புறம் இங்கே வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை. அடுத்து வீட்டில் ஒரு வச்சுற தயிர் இருக்குது. ரசம் இன்றைக்கி வைக்கலை. இது வந்து காலையில் சுட்டு. மணி பன்னெண்டே முக்கால் ஆக போகுது. இன்றைக்கி என்ன தெரியல, எனக்கு ஒரு அரை மணி நேரமாகவே பசி கொள்ளுது. காலையில் வந்து சரியாக நான் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கலை. சுகர் டேப்லெட்டு வேறு போட்டுட்டேன். அதனால் வந்து பசிக்குது. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு வர பயமாக இருக்குது. நிறைய சாப்பிட்டுட்டா அந்த வயிறு பிரச்சனை நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்குது. சாதம் போட்டுக்கிட்டு இதுலேயே வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு சாப்பிட்டு தான் போகிறேன் நானுமே. வேறு என்ன பண்ண முடியும்? என்ன தொட்டுக்கிட்டு என்ன சாப்பிட்றதுன்னே தெரிய மாட்டேங்குது. வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு இது மீதி என் பொண்ணே முடிச்சிடுவா எல்லாத்தையும். கொஞ்சம் வந்து மாங்காய் பச்சடி, மாம்பழம். மாம்பழம் சீசன் முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு இந்த கொட்டையை தின்னே தான் உயிர் வாழணும். இன்னும் பழம் தின்னு கொட்டை போட்டோம் நாங்கன்னு வடிவேல் சொல்லப்போ அடிப்பார்ல, இந்த மாதிரி அவங்க பழத்தை தின்ட்டு எனக்கு கொட்டையை போடுறதில்ல. அப்படி இல்லை, கொட்டையை நான் எடுத்துக்கின்னு பழத்தை அவங்களுக்கு கொடுக்கறது நான், அவ்வளோதான். அவங்க எனக்கு போடலை, போட்ட மாதிரி தான். ஏன்னா அவங்க கொட்டை சாப்பிடவே மாட்டாங்களே, அப்போ போட்டதானே அர்த்தம். சரி, இப்போ வந்து மோர் குழம்பு ஊற்றிக்கலாம். வெண்டைக்காய் மோர் குழம்பு.
இது சாப்பிடலாம். சீக்கிரம் சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே பசிக்கும். ரெண்டு மூணு மணி நேரம் கூட ஆகாது. மோர் குழம்பு அவ்வளோ புளிப்பு இல்லை, கம்மியாக தான் இருக்கும். நல்லா தான் இருக்குது. உருளைக்கிழங்கு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து தோலோட தான் போட்டுக்கிறேன். நல்லா கழுவிட்டு தோலோட கட் பண்ணி போட்டு வேக வச்சு வறுத்துருக்கோம். நீங்களும் அந்த மாதிரி முதல்ல கழுவிட்டு அந்த மாதிரி வறுத்து பாருங்கள். மோர் குழம்பு வந்து இந்த சென்னை சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் எங்கள் வீட்டுங்களெல்லாம் வைப்போம் நாங்கள். தேங்காய் அதிகமாக சேர்க்கலாம் மாட்டோம். வெறுமனே இப்படி தான் பருப்பு துவரம் பருப்பும் அரிசி ஊற வச்சு அரைச்சி போடுவோம். இன்றைக்கி நம்ம இன்ஸ்டன்ட் மோர் குழம்பு தான் வச்சுருக்கோம். அதனால் அவசரமாக செய்யணும்னு நீங்கள் இப்படி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் வச்சேன் பாருங்கள் மோர் குழம்பு. அந்த மாதிரி கொஞ்சோண்டு உடச்ச கடலையும் அரிசி மாவு இருந்தால் போட்டுக்கோங்க. இன்ஸ்டன்ட் மாவு இருக்கும் வீட்டில் போட்டுக்கலாம். மற்றபடி எல்லாம் சேம் தான். மாங்காய் பச்சடி தித்திப்பே இல்லை, கம்மியாக. அதான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அரை தித்திப்பு தான் இருக்குது. அதுதான் சொன்னேன் நான், இன்னொரு கரண்டி நீங்கள் சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன். எனக்கு இது போதும், பயமாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, ஸ்வீட்டும் கம்மியாக போட்டுருக்கேன். வெண்டைக்காய் நம்ம வீட்டில் காய்ச்ச வெண்டைக்காய் என்ன இருந்தாலும் நம்ம வீட்டில் காய்ச்சா அது ஸ்பெஷல் தானுங்களா. அதனால் அதை இப்போ தூக்கி போட்டக்கூடாது, நம்ம சாப்பிட்டே தீரணும். ஏன்னா ஆர்கானிக் வெண்டைக்காய் இது. ம் சாப்பிட்டுடலாம்.